அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒழு செய்வதற்கான வாய்ப்போ வசதிகளோ இல்லாத பொழுது தயம்மம் செய்து தொழ வேண்டும் என்று ஷரியத் நமக்கு சட்டமாக சொல்கிறது. ஆனால் ஒருவரால் தயம்மமும் செய்து கொள்ள முடியாத அளவிற்கு நிர்பந்தமான நிலைக்கு தள்ளப்பட்டால் அப்போது அவர் தொழுகையை விட்டுவிடலாமா என்று கேட்டால் இமாம்கள் சொல்வார்கள், அந்த நேரத்திலும் ஒருவர் தொழுதாக வேண்டும். ஒழுவு செய்யறதுக்கு தண்ணி இல்லை அல்லது ஒழுவு செய்ய முடியல, தயமம் செய்யணும். தயமமும் செய்ய முடியல என்றாலும் அவர் தொழுது விட வேண்டும். அதற்கு பிறகு ஒது செய்வதற்கோ அல்லது தயமம் செய்வதற்கோ வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அந்த தொழுகையை திருப்பி தொழ வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. எனவே ஒரு மூமினை பொறுத்தவரை எந்த நிலையிலும் தொழுகையை விடுவதற்கு அனுமதி இல்லை. நின்று தொழ வேண்டும், முடியாவிட்டால் உட்கார்ந்து தொழ வேண்டும், முடியாவிட்டால் படுத்து தொழ வேண்டும், பயணங்கள் இருக்கிற பொழுது நான்கு இரண்டாக குறைத்து தொழ வேண்டும். இப்படியெல்லாம் தொழக்கூடிய நிலைகளில் மாற்றத்தை, சலுகையை இஸ்லாம் சொல்லித் தருகிறதை தவிர தொழுகை விடுவதற்கு இஸ்லாம் சலுகையை கொடுக்கவில்லை.